நம்ம இன்றைய பணியை வந்து முடிச்சாச்சுன்னே சொல்லலாம். அதனால தான் நேரடியில் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம எந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணோம்னா இங்கே தெரியும், மேலே ஏறி காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த கோயில் பக்கத்தில் தான், இந்த பாருங்க, இந்த இடத்த தான், இந்த கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த இடத்த தான் நம்ம சுத்தம் பண்ணோம். காலையில் வந்த உடனே நம்ம போன வாரம் வெட்டி வச்ச அந்த மரங்களெல்லாம் நம்ம இந்த படிக்கட்டில் நம்ம தள்ளி வச்சுருக்கோம். காஞ்ச உடனே கொளுத்திடுவோம். இந்த இடத்துல இருந்த மரங்களை நம்ம தள்ளி விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு இது இருக்குது. அதை வேரோடு எடுக்கணும். நம்ம அதுக்கான முயற்சிகளை நம்ம அடுத்து செய்வோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இங்கேயும் ஒரு படிக்கட்டு இருக்குங்க. நாங்கள் இங்கே படிக்கட்டு இவ்வளோ தூரம் தான் இருக்கும் போல் அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இவ்வளோ தூரம் தான் படிக்கட்டு இருக்கும் போலன்னு நினச்சோம். ஆனால் இந்த இடத்த சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே எவ்வளோ பெரிய படிக்கட்டு இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது கோயிலுக்கு பக்கத்தில் வர ஒரு படிக்கட்டு தான். இன்றைக்கி ஒன்று ரெண்டு மூணு நான்கு வீரபிரபாகர் அண்ணன், பிரசாந்த், கார்த்தி, அபினாஷ்ன்ட்டு ஒரு நண்பர் புதுசாக வந்திருக்காரு. அவங்க எல்லாருடைய ஒத்துழைப்போடு தான் இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மரம் இருந்தது. அந்த இருக்கு பாருங்கள், வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த மரத்தை தான் வெட்டி உள்ளே தள்ளியிருக்கோம். காஞ்சோடனே கொளுத்தி விட்டுருவோம். இந்த இடம் பார்க்கறதுக்கு இப்போ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து நாங்கள் இதுவரையும் நாங்கள் இந்த இடத்துலேருந்து வியூ பாயிண்ட் பார்த்ததில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடம் எப்படி தெரியுதுன்னு. ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் இருந்து பார்க்குறதுக்கு இந்த இடம் அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுது. அதுவும் கரெக்டாக இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த படிக்கட்டில் இருந்து பார்க்குறப்ப இன்றைக்கி சீரிய முயற்சியில் அண்ணெல்லாம் அண்ணனுடைய சீரிய முயற்சியிலலாம் இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு அண்ணன் கொடுத்தாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களோட தான் அதெல்லாம்.
அருமைண்ணா அருமைண்ணா. தம்பி கார்த்தி, கார்த்தியோடைய உழைப்பெல்லாம் இந்த இடத்துல சொல்லி எண்ணில் அடங்காதது அவங்களோட உழைப்பு. பிரசாந்த் தம்பி, அதுக்கப்புறம் இவரை பார்த்துரு பார்த்துருக்க மாட்டீங்க, புதுசாக வந்திருக்காரு. அவினாஷ், இவரும் வல்லம்தான். இவங்களுடைய இன்னைக்கு சீரிய முயற்சியில் தான் இந்த இடத்த நம்மளால் சுத்தம் பண்ண முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பாக இதை செஞ்சுருக்க முடியாது. அவங்களுக்கு எனக்கு என்னுடைய கரம் சிரம் தாழ்ந்த நன்றிகள் பல நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நாங்கள் இந்த இடத்த நாங்கள் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் போயிட்டு உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிடுவோம். மீண்டும் மீண்டும் உங்கள் நேமும் வந்து கார்த்தியா? அருமை அருமை. மீண்டும் அடுத்த வாரம் நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வருவோம். என்னென்னா இன்னும் கொஞ்சம் சில மரங்கள்லாம் மேலே இருக்குது. மேலே உள்ள கருவேல மரங்கள்லாம் நல்லா அகற்றிட்டு அதற்கப்புறமா நல்ல மரங்களையும் நம்ம சுற்றி நடணும். அதுக்கப்புறம் இந்த குளத்துக்கு நீர் வரத்துக்கான வழிகளை நம்ம செய்யணும். அதுதான் மிக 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 முக்கியம். நம்ம இப்போ சுத்தம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சுத்தம் பண்ணுறதெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். ஆனால் இதில் நீரை நிரப்புறது தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு பணி. அதை நம்ம கண்டிப்பாக செய்யணும். இந்த பாருங்க, இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் இதை செய்யணும். என் கூட இந்த இடத்துக்கு வந்து செய்யணுன்ற ஒரு இது இல்லை. உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி பல குளங்கள் கண்ணுக்கு முன்னாடி அழிக்கப்பட்டுட்ருக்கு. அதை நம்ம பார்த்துட்டு வெறும் கருத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு கடந்து போகிறத விட நம்மளால் முடிஞ்சது ஒரு அருவா, நாங்கள்லாம் எங்கள் மேலே நம்பிக்கையிலும் ஒரு அருவா மேலே நம்பிக்கையில தான் இந்த இடத்துக்கு வந்தோம். நாங்கள் சுத்தம் பண்ணி இவ்வளோ தூரம் நாங்கள் மீட்டு எடுத்திருக்கோம்னா கண்டிப்பாக எங்கள்கிட்ட இருந்த பொருளாதாரத்தை வச்சு இவ்வளோ தூரம் பண்ணுறோம்னா எவ்வளவோ பொருளாதாரம் எது எதற்கோ செலவு பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக சீரிய முயற்சியில் இது போல் நீங்கள் எடுக்கணும், மீட்டெடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தவரும் இந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டாலே அடுத்த தலைமுறைக்கு இதை அழியாமல் நம்ம கொண்டு போயிடலாம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம கண்டு கா காமிச்சு கொடுத்துட்டோம்னாலே போதும், அவங்க அவங்க அடுத்தடுத்து பாதுகாத்துக்குவாங்க. இது எல்லோரும் மேற்கொள்ளணும், இது எல்லோரும் மேற்கொள்ளணுன்றதுக்காக தான் நாங்கள் காணொலியே பதிவு பதிவு பண்ணுறோம். இல்லைன்னா காணொலி கூட பதிவு பண்ணாமல் நாங்கள் செஞ்சுட்டு போயிடுவோம். கண்டிப்பாக முடிந்த அளவு வந்து இதை வந்து அதிகமாக பகிருங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதை வந்து எந்த அளவுக்கு பகிர்ந்து தெரியப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி செயல்களில் பல இளைஞர்கள் ஈடுபடுறதுக்கு ஊக்கமாக இருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க தமிழ். இந்த சுத்தம் பண்ண காணொலியை வந்து நான் விரைவிலேயே நான் வந்து பதிவு பண்ணுறேன். நன்றி.
ஆ நல்லா இருக்கேண்ணே. நல்லா இருக்கீங்களா?
எம்ஆர்ஏஎஸ்கே, நன்றி சகோதரர், நன்றி.
ஆ
உங்களுடைய ஆதரவு தான் சகோ சகோதரர் என்னை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. மேன்மேலும் இது வந்து போகணும்.
சரிங்கண்ணே.
கண்டிப்பாக நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். நம்ம போயிட்டு உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
இல்லை போகலண்ணே வீட்டுக்கு, காலைல ஆறு மணிக்கெலாம் வந்துடுவேன்.
நன்றி, வாழ்க தமிழி.
ஆ ஆமாண்ணே.